டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை இல்லை நியூஹோலாண்ட் டிராக்ட்ர்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்கம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புது இதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூஹோலாண்டில் மூவாயிரத்தி அறுநூறு டேஷ் டூ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க பவர் ஸ்டரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு வர வண்டி தான் டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே அவரேஜும் வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க டிஎன் பதினஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல் வண்டிங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான் ஆயிரத்தி முந்நூறு அஞ்சில் மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு என் மற்றும் விளாச ரெண்டுமே வீடியோக்கு கைகளை டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க நியூஹாலில் மூவாயிரத்தி அறுநூறு டேஷ்டூ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலிமா விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே